மக்களே வாங்க, தாய்லாந்தில் இப்போ நம்ம டி நகர் ஏரியா மாதிரி நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இந்த இடம் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு பொண்ணுங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த இடத்தாண்ட நான் உங்களுக்கு எல்லாமே க்ளீனாக எடுத்து போட்டிருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துட்டே வாங்க. அதேமாதிரி இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இதுக்கு போன வீடியோவும் காட்டியிருப்பேன், இந்த வீடியோவில் ஃபுட்டையும் கொஞ்சம் காட்டலான் இருக்கேன். வாங்க என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள்.
ஆஹா, வெறும் 60க்கே போட்டிருக்காங்க பாருங்க. டிஷர்ட் வெறும் 60, ஒன்லி 60. பார்த்துக்குங்க, அழகா உள்ளம் கொள்ளை கொள்ளும் ரம்பா ரம்பா அந்த பாட்டில் வரா மாதிரி உள்ளத்தை அள்ளித்தாவா இல்லை அழகிய லைலா. தாய்லாந்தில் Saravana Bhavan, India, Singapore, Spain, Japan எல்லா இடத்துலையும், கொரியா, UAE எல்லாத்துலேயும் போட்டிருக்காங்க. பாருங்க, தாய்லாந்து சாலட் எப்படி பண்ணுறாங்கன்றத உங்களுக்கு காட்டுற பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக எப்படி பண்ணுறாங்க பாருங்க. ஹாய், அவ்வளோதான். பப்பாளி பழம் ஆல்ரெடி வந்து திருவி வச்சுருக்காங்க, அதை எடுத்து போட்டுக்கிட்டாங்க. மாங்காய் மாதிரி இருக்கு பாருங்க அது. அதுக்கப்புறம் நூடுல்ஸ் போடுறாங்க, ரைஸ் நூடுல்ஸு போட்டுட்டு நல்லா கலக்கி விட்றாங்க. சில்லிலாம் செம்ம காரமாக இருக்கும், அளவாக சொல்லிக்கோங்க நீங்கள் வரீங்கன்னா. தக்காளி காயாக இருக்க தக்காளி போட்டிருக்காங்க தெரியுதுங்களா உங்களுக்கு?
ใส่โฟมไปเลยค่ะ
இப்படி தான் அப்படியே ஒரு பரட்டு பரட்டுறாங்க. அதில் போட்டு இடி இடின்னு இடிச்சுட்டு அப்படியே கொடுத்துட்றாங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி இந்த மாதிரி தக்காளி தான் யூஸ் பண்ணுறாங்க போல இதுக்கு. லெமனு, கொஞ்சமாக அந்த பீன்ஸு, குக்கும்பர் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் தான் இன்க்ரீடியன்ஸு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். பாருங்கள், இதெல்லாம் ப்ரைஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாம் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். 50, 80, 60 இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இல்லை சூப்பர். இப்போ இவங்க வாங்கினது வந்து பப்பாயா சாலட் தாயின்னு போட்டிருக்காங்க பாருங்கள், அதான் வாங்கியிருக்காங்க போல். சரி, தாய்லாண்டோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு உங்களுக்கு வந்து காட்டியாச்சு இந்த வீடியோவில். என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாரி ஒரு 4-5 கடைகள் பக்கத்துலேயே இருக்குது. அப்புறம் டிவி கூட இருக்குது, அங்கே பாருங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதாங்க. இது வந்து இந்த இதுலேயே நம்ம நடந்து வந்தோம்ல, அந்த இது துணி மார்க்கெட் உள்ளேயே இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஊர் குழம்பு மாதிரியே பண்ணி வச்சுருக்காரு. இங்கே பாருங்க, இது ஏதோ உருண்டை ஒன்று இருக்குது, என்னவா இருக்கும்னு தெரில. ஜவ்வரிசி உருண்டை நினைக்கிறேன். ஆமாம், ஜவ்வரிசி உருண்டை தாங்க, ஜவ்வரிசி உருண்டை. அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சுருக்காரு. இதெல்லாம் பரட்டி போட்டு தருவார் போல். பாருங்க, அவங்க பண்ண மாதிரியே தான் சாலட் மாதிரி பண்ணி தருவார் போல. குழம்பு வந்து ஒரு 3 வகையான குழம்பு இருக்குது. இல்லை இவ்வளோ இருக்குது, இவ்வளோத்தையும் எப்படி விற்று முடிப்பாருன்னு தெரில. இன்றைக்கி அவ்வளோ கூட்டமே இல்லை, நம்ம ஃப்ரைடே வந்ததுனால. பார்த்துக்கோங்க, இந்த கடை தான். நீங்கள் வரீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துட்டு சாப்பிட்டு போயிடலாம். டி நகரே தாங்க, தாய்லாந்தில் டி நகரை பார்த்தேன் அப்படின்னு வீடியோ வச்சிருக்குமா தெரியலையே. அப்படி வச்சா பார்ப்பீங்களா சொல்லுங்கள் கமெண்ட்டில். இல்லை வேறு எப்படி வைக்கட்டும்.
ஒன்றும் புரியல. சரிங்க, ஓகே, நம்ம அப்படியே போவோம். இந்த இடத்துல நான் உங்களுக்கு சுற்றி காட்டிட்டேன். அப்படியே நம்ம உள்ளே போய் பார்ப்போம் இந்த சைடில் என்னென்னலாம் இருக்குன்னு. மழை வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்னு தெரியல, ஆனால் மேலே எல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, மழை வந்துச்சுன்னா சொத சொதெல்லாம் ஆகாதுன்னு நான் நம்புகிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உள்ளேயே பழம் வண்டி எடுத்து வராங்க. அது என்னதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ஒரு பழம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால ட்ரை பண்ணணும். நம்ம போவோம், நம்ம ஃப்ரூட் மார்க்கெட்டுக்கே போவோம் டேரெக்டாக. அங்கே போயிட்டு அந்த துரியனு, அதுக்கப்புறம் இந்த ஊரில் என்னதெல்லாம் எக்ஸாட்டிக் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், கண்ணாடிலாம் 50 தான் போட்டிருக்காங்க. சூப்பரில், குழந்தைங்க கண்ணாடி போல், இந்த திருவிழா கண்ணாடி 50 போட்டிருக்காங்க. கார்மெண்ட் ஃபேஷன் ஹோல்சேல்னு போட்டிருக்காங்க. உள்ளே இருக்கிறது இந்தியன் மாதிரி தான் தெரியுது. இதுக்கு மேலெல்லாம் கூட போகுது போல் கடைகள், மேலேயும் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மால் உள்ள. இங்கே பாருங்களேன், எவ்வளோண்டு எவ்வளோன்னு இருக்குது. குழந்தைங்களுக்கு கூட ஸ்கூல் யூனிஃபார்மா. இங்கே பாருங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் பாப்பா இருக்குன்னா இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம் தாராளமாக. 100 தான். பாருங்கள், தைலாண்டில் இதெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். சூப்பர். இங்கே பாருங்க, நம்ம இப்போ ஷாப்பிங் மால் உள்ளே வந்துட்டோம். சுற்றி சுற்றி கீழே காட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷாப்பிங் மால் உள்ளே வந்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள், எந்த பக்கம் திரும்பினாலும் அதான் ஐயோ ரகரகரகமாக வச்சுருக்காங்க. சுற்றி சுற்றி பெண்களுக்கு மட்டுமே நினைக்கிறேன் இது. ஆம்பளைங்களுக்கு அலௌடு இல்லைன்னே போட்டிருக்கலாம் போல். எதுவுமே கிடையாது. வரும்போது உள்ள ஜீன்ஸ் ஏதோ பார்த்தேன், அது கூட பொண்ணுங்களுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னா அவ்வளோதாங்க முடிஞ்சு. இப்படிதாங்க இருக்குது. நம்ம ஏதோ வாங்க போகிறது இல்லை, அதனால வந்து உள்ளே போகிறதுக்கும் நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தாவது ஓகே, உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கே நமக்கு வந்து மூச்சு முட்டுது. பார்த்து பார்த்து ஃபுல்லாக ட்ரெஸ்ஸாக பார்த்து பார்த்து. நடுவில் வேறு ஏதாவது கடைகள் இருந்தோம்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் காட்டுறதுக்கு. ஃபுல்லாக ட்ரெஸ்ஸே காட்டுறதுக்கு எனக்கும் போர் அடிக்குது. இங்க பாருங்க, அழகா உள்ளம் கொள்ளை கொள்ளும் ரம்பா ரம்பா அந்த பாட்டில் வராமல் உள்ளத்தை அள்ளித்தாவா இல்லை அழகிய லைலா. பார்த்துக்கோங்க, தைலாண்டில் இப்படி தான் இருக்குது. இது எல்லாமே வந்து பவுச்சு, லேப்டாப்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நினைக்கிறேன். நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக. ஐபேடு, லேப்டாப்பு அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு. இந்த இடத்துல நம்ம பேர்லாம் வச்சு எடுத்துறோம்னா அதுவும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ABCDFன்னு எல்லாத்தையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Free name, free name, thank you. பாருங்க, ஃப்ரீ நேமா 150 தான் போட்டிருக்காரு. பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஆனால் எப்படி லைஃப் தரும்னு தெரியல. பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு உங்களுக்கு காட்டினதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த சைடில் ஹேண்ட் பேக்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் பாருங்கள், கடையிலே உட்காந்துட்டு அப்படியே வந்து வீட்டில் உட்காந்துட்டு ஷாப்பிங் பண்ணுறவங்களாம் இருக்காங்களே, வெளில வரத்துக்கெல்லாம் வெக்கப்பட்டுக்கிட்டு ஐயோ வெயில் அடிக்குது முடியாதுன்னு. நம்ம இப்போ சாப்பிட்டோம்ல அந்த கடையிலே அந்த அம்மாவே சொன்னாங்க, நீங்கள் எப்படிங்க இந்த வெயிலெலாம் தாக்கு பிடிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு வந்து இவங்கள மாதிரி ஜூஸ்லாம் குடிக்க மாட்டேன்னாங்க. என்னென்னா வீட்லேயே தான் இருப்பாங்களாம், வெளியே போக மாட்டாங்களாம், ஈவினிங் மேலே தான் வெளியே போவாங்களாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அவங்க எமிரேட்ஸு UAE United அதான் துபாயில் அதில் இருந்திருப்பாங்க போல். அங்கெல்லாம் வெயில் அப்படி இருக்குமா, அப்படியே எரிக்கிற மாதிரி இருக்குமா. அதனால இங்கே அடிக்கிற வெயில்லாம் ரொம்பலாம் இல்லை ஓகேன்ற மாதிரி தான் அவங்க நமக்கு சொன்னாங்க. பட் இருந்தாலுமே இங்கே வந்து அவங்க வந்து மார்னிங் டைமில் வெளில போக மாட்டாங்களாம். அந்த மாதிரிலாம் நமக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து பெல்ட்டு சூப்பராக இருக்குல்ல. 100 தாங்க, ஒன்று வாங்கலாம் தாராளமாக. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. டிசைன் பாருங்க, தங்க மாரி ஜொலிக்குதுல. ப்ரௌன் கலர் கூட நல்லா இருக்கு. கலர் கலர் கலராக அடுக்கி வச்சிருக்காரு. 100 தான் போட்டிருக்காங்க எல்லாமே. நம்ம ஊரில் போடுற மாதிரி மோர் போட்டாங்கன்னா தாராளமாக வாங்கி குடிக்கலாம். மோர் கிடைக்குதான்னு பார்ப்போம். கிடச்சிருந்தா தாராளமாக 2 கப்பு கூட வாங்கி குடிப்பேன் இங்கே இருக்க கிளைமேட்டுக்கு. பாருங்க லைட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. சூரியன் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அட்டாச்சபிள் போல், தனித்தனியாக அந்த விங்ஸ் மாரி இருக்கும், அதை எடுத்து அட்டாச் பண்ணிப்பாங்க போல். சரி, அந்த சந்தில் போய் பார்ப்போமா? அப்படியே இதுக்கு போவோமா? இருக்காங்க ஆளுங்க இருக்காங்க உள்ள. இங்க பாருங்க, நம்ம இருந்த இடத்துக்கு பேர் வந்து பயோகே கேலரி அப்படின்றது நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன். நியூ ஃபேஷன் அரேனா பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக ஃபேஷன் ரிலேட்டட் ஐட்டங்கள்லாம்ன்றாங்க. வெறும் ட்ரெஸ்ஸு தாங்க, ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு தான். அது பொண்ணுங்களுக்கு மட்டும்தான், நம்மளாம் இந்த சைடு அலௌடு கிடையாது. ஓகே, நம்ம பார்த்து பார்த்து மண்டை வலிக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா ஏதாவது வேறு ஏதாவது ஸ்ட்ரீட் இருக்கா பக்கத்துலன்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. இங்கேருந்து பார்க்கும்போதே அங்கே வெயில் தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்க ஸ்கூட்டர்லாம் எப்படி இருக்குது. ஹோண்டா மொரட்டு ஸ்கூட்டராக இருக்குது.
ஐயா ஐயா ஐயா, இங்கே பாருங்க, பயோகே ஸ்கை ஹோட்டல், ஸ்கை ஹோட்டலாம். அங்கே பாருங்க எவ்வளோ நீளத்துக்கு போகுது. அப்போ அப்படியே நம்மளை தலை சுத்த வைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மசாஜு, தாய் மசாஜுன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்க பாருங்க, ஆயில் மசாஜா, herbal hot compress massage, traditional massage. பாருங்க, கரும்பு ஜூஸ் போடுறாங்க. கரும்பு ஜூஸ் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வந்துடுவார் போல். ஆஹா, இங்கே பாருங்க, மாதுளம்பழம் நம்மளை உறுத்துதே வாங்க சொல்லி. சரவண பவன் அங்கே பாருங்க, சரவண பவன், தாய்லாந்தில் Saravana Bhavan. India, Singapore, Spain, Japan எல்லா இடத்துலையும், கொரியா, UAE எல்லாத்துலேயும் போட்டிருக்காங்க. எத்தனை கண்ட்ரி, எண்ணில் அடங்காத கண்ட்ரிகளில் சரவண பவன். இங்கே பாருங்க, திருப்பதிலாம் நம்ம சின்ன வயசுல போயிருப்போம், இந்த மாதிரி பஸ்ஸில் தான். இங்கே பாருங்க, அப்படியே இருக்குது தாய்லாந்து. இது சொன்னா நம்புவீங்களா? பாருங்க, இப்படிதான் இருக்குது. பாருங்க எவ்வளோ அருக பழசா இருக்குல்ல. இங்க பாருங்க, தாய்லாந்துல கஞ்சா கடை பாருங்க, அப்படியே வெளியிலேயே ஓப்பனாக வச்சிருக்காங்க. மெடிக்கல்னே போட்டிருக்காங்க, மெடிசன் மாதிரி இது ஆக்சுவலாக. அங்கே பாருங்க என்னென்ன படம்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இதை சாப்பிட்டா அப்படி நிற்கும் போல, அதனால தான் அப்படி வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. எப்படி ப்ராசஸ் பண்ணி எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த உருண்டை உருண்டை உருண்டையா. இங்க பாருங்க, நம்ம இப்போ வந்து ரூமுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த ஷாப்பிங் மால்லாம் பார்த்துட்டு வந்துட்டு ஹாய், ஓ நிற்கக்கூடாது போல, உட்கார சொல்கிறாங்க. ஓகே ஓகே, இங்கே பாருங்க ஸ்பீடு காட்டுது. இங்கே பாருங்க, நம்ம ஏறிட்டு வந்த பஸ்ஸில் இது ஃபுல்லாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளாம். 504ன்ற ஏறி இருக்குது. $20 வாங்கியிருக்காங்க. 8 ஸ்டாப்புன்னு போட்டிருக்குது கிட்டத்தட்ட. அதனால நம்ம வந்து இவங்க தான் கண்டக்டரு. தைவான்லலாம் கண்டக்டர் கிடையாது, ஆனால் இந்தியாலேயும் கண்டக்டர்லாம் இருக்காங்க. இங்கே பாருங்க, தைலாண்ட்லேயும் கண்டக்டர் இருக்காங்க. தைவானில் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து காசை வந்து அந்த இடத்துல கார்டு இருக்கா, கார்டில் வைப்பாங்க. அந்த கார்டு வைக்க சொல்கிறாங்க பாருங்க, அதில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உண்டியல் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, அதில் போட்டுக்கணும். சில்லறெல்லாம் கேட்கக்கூடாது. அதனால வந்து நீங்கள் சில்லறை எடுத்துகிட்டு வரணும்னா அது இன்னொரு தப்புன்ற மாதிரி. ஆனால் இங்கே வந்து சில்லறெல்லாம் நம்ம ஊர் மாதிரி தராங்க, நல்ல விஷயம்தான். ஓகே, நம்ம கூடிய சீக்கிரம் கார்டு வாங்கினா சரிப்பட்டு வரும். கார்டு வாங்கணும், இருங்க நம்ம வாங்கிடுவோம். நம்ம இப்படியே சாப்பிட்டது அதுக்கப்புறம் அந்த இடத்தெல்லாம் சுற்றி காட்டினதுக்கே கரெக்டாக டைம் ஆகிப்போச்சு.
இங்கே பாருங்க, அதேமாரி ஸ்டாப் பண்ணணும்னா நமக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் லொக்கேஷனில் வந்து நீங்கள் இந்த ஸ்டாப் பட்டன் அழுத்தி விடணும். பட்டன் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ப்ரொசீஜர் தான் தைவான்லேயே இதே தான் கிட்டத்தட்ட. இங்கே பாருங்க, இங்கேயே இதே தான். சூப்பரு வந்து போய்கிட்டு இருக்குது பாருங்க. ரோடே பாருங்க எப்படி ஒரே கச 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 கசன்னு இருக்குது. எவ்வளவு ரொம்ப தலைவலியா இருக்கும் போல. சென்னை பெங்களூர் மாதிரி தான் இருக்குது. பாருங்க, பிரிட்ஜ் ஒன்று போட்டிருக்காங்க. கீழே நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ரொம்ப க்ரௌடடாக இருக்குது. எல்லாம் பிரிட்ஜ் ஒன்று போட்டு விட்டாங்க, மேலேயே நடந்துக்க பாருங்க, அவ்வளோதான். அதெல்லாம் இது கொஞ்சம் வசதியாக போச்சு. நடைபாதை நடக்காம மேலே நடந்துக்கலாம் சிம்பிளா. இங்க பாருங்க, நம்ம இறங்கியாச்சு. கரெக்டாக ஒரு 30 நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டோம். ஒரே ரோடு தாங்க, நம்ம நடந்தே கூட வந்துருக்கலாம். ஆனால் என்னென்னா கொஞ்சம் பேக்கெல்லாம் தூக்கிட்டு நடக்கிறதுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். பட் ஆனால் ஒர்த்து. நம்ம பஸ்லேயே வரதும் ஈஸி தான், வெறும் 20 ரூபா தான். அதேமாதிரி ஏசியும் இருக்குது உள்ள. நம்ம ஏறினது வந்து இந்த 501 இந்த வித்தாண்ட இறங்கிட்டோம். இப்போ நம்ம இங்கே தான் புக் பண்ணியிருக்கோம். சரி, அப்படின்னு நடந்து போவோம் வாங்க. வர வழியில் ஒரு பெரிய பார்க் ஒன்று இருந்தது. இதே ஒரே ரோடு தான், பின்னாடியே நடந்து போகணுன்னா அந்த இடத்துக்கு போயிடலாம். நம்ம அதுக்கு இடம் போய் பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த இடத்தாண்ட அந்த ஃபுட்டெல்லாம் ஏரியாலாம் இருந்தது வர வழியில், அதையும் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இப்போ பாருங்கள், பெரிய ஒரு மால் இருக்குது பாருங்கள். முன்னாடி அனுமார் மாரி ஒருத்தர் இருக்காரு, தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே நீங்கள் காட்டுறது பாருங்க, இது வந்து பெரிய ஷாப்பிங் மால் மாதிரி தெரியுது. இப்போ நம்ம நடந்து போயிட்டு ரூமில் போயிட்டு லக்கேஜை போடுவோம். தூக்கிட்டு சுத்த முடியலை, டயர்டாக இருக்குது. சரி, அப்படியே போவோமா? இங்கே பாருங்க, நம்ம அப்படியே அந்த சந்தில் திரும்பிட்டோம். அந்த ஷாப்பிங் மால் சந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மழைலாம் பெஞ்சதுன்னா தண்ணி வந்து ட்ரைன் ஆகிறதுக்குன்னே இப்படி கருவியாக போட்டிருக்காங்க பாருங்க. நான் காட்டுறேன். காவா பாருங்க எப்படி போடுது பாருங்க, இப்படி தான் இருக்குது. மழைலாம் வந்துச்சுன்னா தண்ணி தேங்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்தால் தெரியும். இருங்க பார்க்குறேன். வந்துருச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். மழையிலேயே வந்து கொடைக்கிட்டே எடுத்துகிட்டு வந்துடுறேன், இல்லை ரெயின் கோட்டை மாட்டிட்டு வந்துடுறேன். சரிங்க, இருங்க, கிராஸ் பண்ணோம். நம்ம வந்துவிட்டோம். இதுதான் நம்மளோட ஹாஸ்டலு. இங்கே தான் தங்க போகிறோம். பார்த்துக்கோங்க, 380 பாட்டுன்னு போட்டிருக்காங்க. ரொம்ப சீப்பு தான் எனக்கு தெரிஞ்சு. தைவானை கம்பேர் பண்ண வரைக்கும். இந்தியாவை கம்பேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் உங்களுக்கு தோணும். பாருங்கள்.
You got, yeah, okay. May I have both of your passports, please? Yes. Thank you.